ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்க கண்ணில் படுமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கமுங்க. இப்ப மிதுன ராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? ராசியில குரு பகவான் வக்ர நிலையிலும், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவானும், சப்தமஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் மற்றும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. பாகியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியது ஒரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுங்க. விதி பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமா மாறியுள்ள இந்த வேலையில 2026 ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன, உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்க வாழ்க்கையில நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோமுங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவா அமையலாமுங்க. மிதுன ராசிக்கு நேயர்களுக்கு வணக்கமுங்க. கடந்த 2025ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. சொல்லப்போனா கடந்த 2 ஆண்டுகளாகவே நிம்மதி என்பதே உங்களுக்கு ஒரு எட்டாக்கனியாகத்தாங்க இருந்திருக்கும். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, புதனை ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்கங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முகத்துக்கு நேரா பேசக்கூடியவங்க நீங்கங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு வேண்டியவங்க அப்படிங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க நிப்பீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்க கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்கங்க. இதனாலதான் உங்களுக்கு வெளியில நிறைய எதிர்ப்புகளும் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால வெளியில இருந்து பாக்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியா, இவங்களுக்கு என்னப்பா இவ்வளவு புத்திசாலிங்க, இவங்க சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படிங்கிறதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல நீங்க விழுந்து கிடக்கும் போது உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி நீங்க கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை மறுபடியும் கீழே தள்ளுறதுக்கும் உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்கங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்கங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை ஒரு கருவேப்பிலை போல தூக்கி போட்டுருவாங்கங்க. மறுபடியும் அவங்க கஷ்டம்னு வந்து உங்ககிட்ட உதவின்னு நிப்பாங்கங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய ஒரு இலகிய மனசு கொண்டவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும், நம்ம குடும்பத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்க. கடந்த காலகட்டத்துல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இந்த 2024 25 ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் மன உளைச்சலையும் மட்டும்தாங்க கொடுத்துருக்குது. ஆனா இனி வரக்கூடிய இந்த 2026 குறிப்பா தைப்பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு பொற்காலமா அமைய போகுதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 8ஆம் வீடான மகர ராசியில ஒரு மிகப்பெரிய கிரக புரட்சி நிகழப்போகுதுங்க. சொகுசு வாழ்வு தரும் சுக்கிரன் பெயர்ச்சியாகி மகரத்திற்கு வராருங்க. அவரை தொடர்ந்து சூரிய பகவானும் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இறுதியா உங்க ராசி அதிபதியான புதன் பகவானும் மகர ராசியில ஒன்றாக இணைகிறாருங்க. இந்த 4 கிரகங்களோட அணிவகுப்பு மிதுன ராசிக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்க போகுதுங்க. குறிப்பா ஜனவரி 20 அன்றுக்கு நடக்கிற சுக்கிர பெயர்ச்சி உங்களை பொருளாதாரத்துல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்குமுங்க. ஒருவருக்கு சுக்கிரன் பலமா அமைந்தால் அங்க பணப்புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. இது நாள் வர கடனுக்காகவும் வட்டிக்காகவும் கையில காசு இல்லாம தட்டு தடுமாறிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு பணமழை பொழிய போகுதுங்க. இதனுடன் இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் ஒரு அபூர்வ யோகம் கிடைக்குதுங்க. இந்த வீரபத்ர ராஜயோகம் எல்லா ராசிகளுக்குமே கிடைக்காதுங்க. குறிப்பிட்ட ஒரு 4 ராசிகளுக்கு மட்டும்தாங்க இதனுடைய பலன்கள் கிடைக்க போகுதுங்க. அதுல முதல் ஆளா இருந்து அதிக பலன்களை பெறக்கூடியது மிதுன ராசிக்காரங்க நீங்க மட்டும்தாங்க. மேலும் சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் ஒவ்வொரு அண்டக்கோள்களோட மாற்றமும் உங்களுக்கு சாதகமாகவே அமைய போகுதுங்க. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போய் அங்க குருவுடைய ராசியில வக்ர நிவர்த்தி அடையிறாருங்க. இத்தனை நாட்களா மைனஸா, அதாவது உங்களுக்கு தடைகளையும் கெட்டது மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. இதன் மூலமா சனி பகவான் உங்கள் கர்ம வினை பயன்களை குறைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க.
குரு பகவான் உங்கள் ராசியின் 8ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பதால உங்க மனதில் இருந்த பயம் நீங்கி ஒரு தெளிவான சிந்தனையும் பொருளாதார ரீதியா ஒரு பெரிய வளர்ச்சியும் வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காகவும் கடனை அடைக்கணுமேங்கிற கட்டாயத்துக்காகவும் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு கௌரவமான வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது பெரிய தனியார் நிறுவனத்துக்கோ அல்லது வங்கித்துறைக்கோ முயற்சி செய்தா அந்த வேலை நிச்சயமா உங்க கைக்கு வந்து சேருமுங்க. கோர்ட்டு கேஸ் மற்றும் வாரிசு சொத்து பிரச்சனைகளால ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பொங்கலுக்கு பிறகு விரைவில் சாதகமான தீர்ப்பு வருமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு நேரடியாகவே கிடைப்பதால வருமானம் பல வழிகள்ல உங்க வீடு தேடி வருமுங்க. அரசியல்வாதிகள் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் எல்லாமே தேடி வரப்போகுதுங்க. ராகு கேதுவின் சஞ்சாரத்தால உங்கள் சமூகத்துல செல்வாக்கு உயருமுங்க. நீண்ட நாட்களா இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் இல்லற வாழ்க்கையிலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த நபர்கள் இனி உங்க பக்கம் கூட வரமாட்டாங்கங்க. தொழில்ல இருந்த முட்டுக்கட்டைகள் விலகுவதோடு மட்டுமல்லாம சிலர் சொந்தமா புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையுமுங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் நீங்கி உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு நீங்க விரிவு செய்வீங்க. விற்பனை பன்மடங்கு அதிகமாகுங்க. குறிப்பா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குமுங்க. நீங்க செய்யக்கூடியது ஒரு சின்ன பெட்டி கடையாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய நிறுவனமா இருந்தாலும் சரி, அதுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்கங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலகுமுங்க. உங்க அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள்ல இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கி வெற்றியை நீங்க பெறுவீங்கங்க. உறவினர்களுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா மறைந்து ஒரு சுமூகமான உறவு ஏற்படுமுங்க. புதிய நண்பர்கள் மூலம் உங்க தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குமுங்க. திருமண தடையால் தவித்து வந்த மிதுன ராசி இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் இந்த ஜனவரி மாத கிரக மாற்றங்களுக்கு பிறகு உங்கள் மனதிற்கு பிடித்த வரன் கைகூடி வருமுங்க. வாழ்க்கை துணையை இழந்த மிதுன ராசி நேயர்கள் ரெண்டாவது திருமணத்தை பற்றி குழப்பத்திலே இருப்பீங்க. ஆனா இனி உங்களுக்கு ஒரு நல்ல மறு வாழ்க்கை விரைவில் அமைய போகுதுங்க. கடந்த காலத்துல காதல்ல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் மட்டுமே சந்திச்ச மிதுன ராசிக்காரங்களுக்கு இனி காதல்ல கை கொடுமுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க அரசு ஊழியராக இருந்தாலும் அல்லது ஒரு கூலி தொழிலாக இருந்தாலும் எதிர்பாராத விதத்துல உங்க வருமானம் இரட்டிப்பாக போகுதுங்க. உங்களோட சேமிப்பு பழக்கம் அதிகரிப்பதன் மூலமா இந்த ஆண்டுக்குள்ள நீங்க வாங்கிய ஒரு பைசா கடன் கூட இல்லாம அனைத்து கடன்களையுமே கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குமுங்க.
ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு புதிய நபர்கள் எல்லாமே உங்க வாழ்க்கைக்குள்ள நுழைய போறாங்கங்க. அந்த நபர் உங்க வாழ்க்கை துணையாகவோ, ஒரு சிறந்த வழிகாட்டியாகவோ அல்லது ஒரு நேர்மையான தொழில் கூட்டாளியாகவோ இருக்கலாமுங்க. இவர்கள் மூலமா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாக போகுதுங்க. கடந்த 2 வருடங்களா மிதுன ராசிக்காரங்க அனுபவித்த அந்த தடுமாற்றம் இனி இருக்காதுங்க. வெற்றியையும் மகிழ்ச்சியையும் உங்க கைகள்ல கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த 2026 அமைய போகுதுங்க. இந்த அபூர்வமான காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்க போகும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தடையின்றி கிடைக்குமுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் காலகட்டமுங்க. ராசி அதிபதி புதன் குருவுடன் பரிவர்த்தனை பெறுகிறாருங்க. எடுக்கும் முயற்சியில தடையில்லா வெற்றி கிடைக்குமுங்க. அதிர்ஷ்டமும் யோகமும் கூடி வருமுங்க. பண வரவு பல வழிகள்ல வருமுங்க. கோச்சார கிரகங்கள் அனைத்தும் மிதுன ராசினருக்கு சாதகமாகவே இருக்குதுங்க. அதனால ஆன்மீக பலம் பெருகி ஆரோக்கிய தொல்லை குறையுமுங்க. தாய் தந்தையரோட விருப்பங்களையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. கைவிட்டு போகும் நிலையில இருந்த பூர்வீக சொத்தோட தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாகுமுங்க. உத்தியோகத்துல மதிப்பும் பதவி உயர்வும் கிடைக்குமுங்க. வாடகை வீட்டுல வசித்தவர்கள் சொந்த வீட்டுல குடியேறுவாங்கங்க. பெண்களுக்கு தாய் வழி ஆதரவும் சீதனமும் கிடைக்குமுங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமுங்க. மூத்த சகோதரர் சித்தப்பா மூலம் பொருள் உதவி கிடைக்குமுங்க. தாய் அல்லது தந்தையின் அரசாங்க வாரிசு வேலை கிடைக்குமுங்க. சுவாமி ஐயப்பனை ஆத்மார்த்தமா வழிபடணுமுங்க. இந்த காலகட்டத்துல தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சூரியன் ராசியை பார்ப்பதால தைரியம் அதிகரிக்குமுங்க. எதிலும் லாபத்தை பார்க்க முடியுமுங்க. எல்லா நன்மையும் உண்டாகி உடல் ஆரோக்கியம் பெறுமுங்க. வாக்கு வன்மையால எந்த காரியத்தையும் சுலபமா செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்குமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குமுங்க. குழந்தைகள் எதிர்கால நலனில அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவி கிடைக்குமுங்க. வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படுமுங்க. எதிர்ப்புகள் விலகுமுங்க. தாமதமாகி வந்த சுபகாரியங்கள் சிறப்பா நடக்குமுங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி நீங்க காண்பீங்க. கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களா இழிபறியா இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்கங்க. அரசியல் துறையினருக்கு ஆலோசனையில ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு எதிலுமே முன்னேற்றம் உண்டாகுமுங்க. இந்த காலகட்டத்துல அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சில இடங்கள்ல வேலைகள் போராட்டமா இருக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில சவாலாகவும் இருக்குமுங்க. உத்தியோகத்துல சில மாறுதல்கள் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு தள்ளி போகலாமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரிக்குமுங்க. புதிய முதலீடுகள்ல தைரியமா ஈடுபடலாமுங்க. குடும்பத்துல இருந்து வந்த மனசங்கடம் நீங்குமுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் வரலாமுங்க.
உத்தியோகத்துல மேன்மையான நிலை ஏற்படுமுங்க. பதவி மாற்றம், சம்பள ஏற்றம் கிடைக்க பேச்சுவார்த்தை நடக்குமுங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்குமுங்க. புதிய திட்டங்கள் போடுவதற்கான தகுந்த நேரமுங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் தீருமுங்க. பெரியோர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் தீருமுங்க. குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாமுங்க. கலைத்துறையினருக்கு பணவரவை அதிகரிப்பதில் வெற்றி காண்பீங்க. புதிய முதலீடுகள்ல எச்சரிக்கையா இறங்கணுங்க. ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. சுக்கிரன் 7ல இருப்பதால கை கூடாத காதல் நிறைவேறி மனமகிழ்ச்சி உண்டாகுமுங்க. எச்சரிக்கையா பங்குதாரர்களை கையாள வேண்டுமுங்க. இந்த காலகட்டம் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க நேரிடுமுங்க. பண விஷயத்துல நிதானமா இருக்க வேணுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவை நீங்க நாடலாமுங்க. அடுத்தது உங்க நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருக்கிறது மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல கொடுக்கல் வாங்கல்ல நிதானமா செயல்பட்டா எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெற முடியுமுங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியுமுங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத பெரிய ஆர்டர்கள் கிடைக்குமுங்க. அபிவிருத்தியும் பெருகுமுங்க. கூட்டாளிகளோட அனுகூலமா நடந்து நீங்க கொள்வீங்க. லாபம் அதிகரிக்குமுங்க. உத்தியோகஸ்தர்கள் உயர்வடைவாங்கங்க. மாணவர்கள் கல்வியில படிப்படியான முன்னேற்றத்தை பெறுவாங்கங்க. ரெண்டாவதா இருப்பது திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தேவையற்ற பொழுதுபோக்குகளையும் நண்பர்களோட சகவாசத்தையும் தவிர்ப்பதன் மூலமா நீங்க நற்பலனை பெற முடியுமுங்க. ஓரளவுக்கு சேமிப்பு பெருகுமுங்க. குடும்பத்துல ஒற்றுமையும் சுபிட்சமும் உண்டாகுமுங்க. எடுக்கும் முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்குமுங்க. கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாதுங்க. பணம் பல வழிகள்ல வந்து குவியுங்க. மூன்றாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுமுங்க. சிலருக்கு நினைத்தவரையே கைப்பிடிக்கும் யோகம் அமையுமுங்க. புத்திர வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களும் நடைபெறுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்களை பெற்று குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்வீங்க. உடன் பணிபுரியவர்களோட ஆதரவும் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடுத்தது பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. 4000 திவ்ய பிரபந்தம் படித்து வர காரிய தடைகள் நீங்குமுங்க. குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகுமுங்க. மேலும் ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க செய்யலாமுங்க. மிதுன ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. அதனால உங்களோட அறிவும் திறனும் பேச்சு திறனும் இன்னும் பலப்பட புதன்கிழமைகள்ல மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை தருமுங்க. குறிப்பா புதன்கிழமை அன்றைக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்வதும் பச்சை நிற பொருட்களை ஏழை மாணவர்களுக்கு தானமா வழங்குவதும் உங்க வாழ்வில இருக்கும் தடைகளை நீக்குமுங்க.
மேலும் தினசரி ஓம் நமோ நாராயண என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வந்தா உங்களுக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கி இந்த 2026ஆம் ஆண்டு நீங்க நினைத்ததை விட ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை பெற்று தருங்கிறது உறுதிங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.